நமக்கு இந்த நட்சத்திரத்தில் நாம் இன்றைக்கி பார்க்குறது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படிங்கும்போது மேஷ ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். வைநாசிக பாதம் அப்படின்னா அவிட்டம், தனுஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரம். 88வது பாதம் அப்படின்னா பரணி 1வது பாதத்துக்கு அவிட்டம் 4 வந்து தனுஷ்டா 4வது பாதம் வந்து 88வது பாதமாக வரும். பரணி 2க்கு சதயம் 1, அதாவது சதபிஷா 1 வந்து வரும். பரணி 3வது பாதத்துக்கு சதபிஷா 2, பரணி 4வது பாதத்துக்கு சதபிஷா 3. இதை வந்து தவிர்க்கணும். அவங்களோட பொண்ணோட நட்சத்திரம் என்னமோ அதை பார்த்து தவிர்க்கணும். ஜென்ரலாகவே நான் சொல்கிறது படி பார்த்தா மேஷ ராசிக்கே ஒரு சில நிலையில் மட்டும்தான் கும்பத்தை சேர்க்குறபடி இருக்குது. இல்லைன்னா ஒரு சில தடங்களை கொடுக்கறது பாதகஸ்தானம்னு சொல்லுவோம், மகா பாதகஸ்தானம்னு சொல்லிட்டு. அதனால் தவிர்ப்பது நலம். அப்படி எடுக்கணுன்னா உங்களோட ஜோதிடரை கேட்டுட்டு நீங்கள் பொருத்திக்கலாம். அதே போல் 6வது ராசி தவிர்ப்பது நல்லதுன்னு எல்லாமே சொல்லுவோம். 6 8வது ராசிகள் சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவோம். 6வது ராசி வந்து கன்னி, 8வது ராசி விருட்சகம். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 6வது ராசி வந்து சுப சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் பழைய கால நூட்கள் எல்லாமே சுப சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லியிருக்கு, பொருத்தலாம் அப்படின்னு. அதாவது பெண் ராசி வந்து மேஷமாக இருக்கணும், ஆண் ராசியும் வந்து கன்னியாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சும் நல்லா இருக்காங்க. அதுபோல் 8வது ராசின்னு சொல்லப்படுற விருச்சக ராசி அப்படிங்கும்போது ரெண்டுக்குமே வந்து ராசி அதிபதிகள் செவ்வாயாக இருக்கிறதுனால பொருத்தலாம் அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்குது. நல்லா இருக்காங்க அவங்க பொருத்தத்தில். ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பம் வந்து நல்லாவே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இதில் சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா திருவோணம் 7 உத்தம பொருத்தம், உத்திராடம் 8 உத்தம பொருத்தம், மூலம் 7 உத்தம பொருத்தம், கேட்டை 8 உத்தம பொருத்தம், விஷாகம் 1 2 3 7 உத்தம பொருத்தம், சுவாதி 7 உத்தம பொருத்தம், சித்திரை 3 4 8 மத்தியம பொருத்தம், உத்திரம் 1 8 உத்தம பொருத்தம், மகம் 7 8 உத்தம பொருத்தம், ஆயில்யம் 7 உத்தம பொருத்தம், புனர்பூசம் 4 6 உத்தம பொருத்தம்.
மிருகசீரிடம் 3 4 பாதங்கள், 6 உத்தம பொருத்தம். இதில் முன்பின் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில சந்தர்ப்பத்தில் மட்டும் சேர்த்திக்கலாம். ஏன்னா நான் வந்து கோச்சாரத்தில் ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால சேர்க்க மாட்டோம். சப்போஸ் ஒரு பெண்ணோட லக்ன புள்ளி வந்து அந்த மாதிரி வருதுன்னா அதை சேர்த்திக்கலாம். நம்ம மகரிஷிகள் சொல்லப்பட்டதில் வந்து மூணாவது விதிவிலக்கு அப்படின்னு கொடுக்கப்பட்டால் மூணாவது ராசிகள் மட்டும் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க, அது சேர்க்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ராசியும் 12வது ராசியும் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பெண்ணோட 12வது ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள் எடுக்கும்போது அவருக்கு ஆயுள் விருத்தி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அது உங்களுடைய அந்த 2 12 பார்க்கும்போது மட்டும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜோதிடர், உங்களுடைய ஜோதிடரை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன். கிருத்திகா.